காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 9/5/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன், விஷ்ணு. குரோதி வருடம் சித்திரை மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை, வளர்பறை பிரதமை. காலை 7:43 வரை, பின் வளர்பறை துவிதியை. கிருத்திகை நட்சத்திரம் பிற்பகல் 1:26 வரை, பின் ரோஹிணி நட்சத்திரம். தியாகியம் 58.10 நாளிகைக்கு மரண யோகம். இன்று காரைக்குடி ஸ்ரீ கொப்புடையம்மன் அன்ன வாகனத்தில் திருவீதி உலா. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம். திதி த்விதியை. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு 0 நாளிகை 42 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம். அத்திப்பழம் தொடர்ந்து சாப்பிட்டு வர உடல் வலிமை பெறும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் சுகம், ரிஷபம் உயர்வு, மிதுனம் பரிசு, கடகம் அமைதி, சிம்மம் போட்டி, கன்னி இரக்கம், துலாம் வெற்றி, விருச்சகம் முயற்சி, தனுசு பாசம், மகரம் ஊக்கம், கும்பம் தோல்வி, மீனம் நன்மை.